வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, இன்றைய வேதாத்திரிய சிந்தனை கருத்து வாழ்வின் துன்பம் போக்கும் அறம். இந்த தலைப்பின் கீழாக நமது வேதாத்திரிய தத்துவங்கள் புத்தகத்தில் இருந்த வேதாத்திரிய கருத்துக்கள் அனைத்தையும் அற்புதமாக இங்கு விளக்கிய ஜமுனாராணி அம்மா அவர்களுக்கு முதற்கண் நன்றி. இப்போ வாழ்வில் துன்பம் போக்கும் அறம் அப்படின்னா வாழ்க்கை என்றால் துன்பமா? வாழ்வில் துன்பம் போக்கும் அறம் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறோம்னா அப்ப வாழ்வு என்பது துன்பமா என்று கேட்டால் இல்லை. வாழ்வு என்பது துன்பமே இல்லை. துன்பமே இல்லாத ஒரு நிகழ்வு தான் வாழ்வு. ஆனால் இப்பொழுது சமுதாயத்தில் அப்படி பார்க்க முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் பல தலைமுறைகளாக நாம் இந்த கர்மவினை என்ற ஒன்றை சேர்த்து அதனுடைய விளைவாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது தலைமுறை தலைமுறையாக. துன்பம் இல்லை என்று சொன்னால் அது வாழ்வே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு துன்பம் பெருகி இருப்பதை பார்க்கிறோம். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கையில துன்பம்ங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் the life அப்படின்னு சொல்றாங்க. துன்பம் என்பது வாழ்வே அல்ல அப்படிங்கிறதுக்கு ஏன் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், துன்பம் இல்லாத மனிதனை காண்பியுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப வாழ்வு என்பதில் துன்பம் இல்லை என்பதை எப்படி உணர்ந்து கொள்வது என்று கேட்டால், வாழ்க்கை தத்துவம் புரிந்திருக்க வேண்டும். வாழ்க்கை தத்துவம், வாழ்வின் நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது அங்கே துன்பம் என்ற ஒன்று இயற்கையில் இல்லை என்று நாம பல இடங்களில் நாம் சிந்தனை செய்திருக்கிறோம். இயற்கையின் படைப்பிலே துன்பம் என்று ஒன்று இல்லை. ஆனால் துன்பம் என்ற ஒரு இடம் எங்கு தோன்றுகிறது என்று சொன்னால், இயற்கையின் இன்பத்தை உணர்வதற்காக இயற்கை துன்பம் என்ற ஒன்றை அது இந்த உயிரினங்கள் அனைத்திற்கும் இயற்கை கொடுத்திருக்கிறது. அதுதான் துன்பம் என்ற ஒன்று, இயற்கை துன்பம். அப்ப இதுவரைக்கும் நாம வந்து வேதாத்திரியத்துல வந்து துன்பம் என்பதை இரண்டாக சமீப காலமாக பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இயற்கை துன்பம், செயற்கை துன்பம். இயற்கை துன்பம் என்பது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒன்று. அப்ப அது துன்பம் தானே என்று கேட்டால், இந்த இயற்கை துன்பத்துக்கு போக்குவதற்கு அபரிமிதமான அந்த இயற்கை வளங்களை இங்கு கொடுத்திருக்கிறது. அந்த இயற்கை துன்பம் போவதற்கு வேண்டிய அந்த பொருள்கள், வளங்கள் இங்கு இல்லை என்று சொல்லவே முடியாது. அதை கொடுத்துத்தான் அந்த இயற்கை துன்பத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது பயிர்களை படைத்த பின் தான் மற்ற உயிர்களை இறைவன் படைத்தான் என்று சொல்வார்கள். அப்ப இங்கே இந்த இயற்கை துன்பம் என்று சொல்லக்கூடிய பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம், இதற்கு தேவையான அனைத்து பொருள்களும் இந்த இயற்கை வளங்கள் என்று சொல்லக்கூடிய தாவரங்களிலேயே அனைத்தும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பஞ்சபூதங்களாக இங்கு நம்மை சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அந்த இயற்கை துன்பத்தை போக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப நீர் என்று சொல்கிறோம், காற்று என்று சொல்கிறோம், நெருப்பு என்று சொல்கிறோம், நிலம் என்று சொல்கிறோம். இது எல்லாமே இயற்கையின் வளங்கள். இவையெல்லாம் நம் இயற்கை துன்பத்தை போக்குவதற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த பசிதாகம், பசி என்பதற்கும் அந்த உடை என்பதற்கும் தான் இந்த தாவரங்கள் பயன்பாடாக இருக்கிறது. மற்றபடி அந்த தாகம் மற்ற தேவைகள் எல்லாவற்றிற்கும் இந்த பஞ்சபூதங்களே நமக்கு இயற்கை வளங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவற்றையெல்லாம் கொடுத்து விட்டு எதற்கு இயற்கை துன்பத்தை இந்த உயிரினங்களுக்கு கொடுத்தது என்று சொன்னால், அங்கு உணர்கருவியாகிய மனம் என்று ஒன்று வந்துவிட்டது. அங்கு அது அந்த மனம் உணர்வதற்கு முதல் அடிப்படையான ஒரு உணர்வு என்பது இன்பம்.
அப்ப மனிதன் முயற்சி எடுத்து உணரக்கூடிய ஒரு உணர்வு இன்பம், அது இயல்பாக இருக்கிறது. அது எப்ப உணர முடியும் அப்படின்னு கேட்டா, அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம். இதைத்தான் maharishi என்ன சொல்லிடுவாங்க, துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லி விடுவார்கள். maharishi அவர்கள் இயற்கை துன்பம் செயற்கை துன்பம் என்று பிரிக்கவில்லை. அவர் காலத்தில் அதை பிரிக்கவில்லை. நாம் இப்படி பிரித்தால் இது நன்றாக விளக்கமாக இருக்கிறது ஐயா என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதுதான் maharishi இடம் இருக்கக்கூடிய சிறப்பு. இப்பொழுதும் maharishi இனுடைய காலத்துக்கு பின் maharishi இனுடைய தத்துவங்களை நாம் எந்த அளவுக்கு விரிவுபடுத்தியிருக்கிறோமோ அவையெல்லாம் ஆசான் அவர்கள் சூக்குமமாக நமக்குள்ளாக வந்து சொல்லக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி நாம எதையும் செய்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. சரி, அப்ப அந்த இயற்கை துன்பம் என்பது எல்லோருக்கும் இருக்கும். அப்ப அதை நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்கிறோம். சரி, இப்போ இன்னைக்கு தலைப்புல துன்பம், வாழ்வின் துன்பம் போக்கும் அறம் என்று சொல்கிறோமே, இது எந்த துன்பத்தை குறிக்கிறது என்று கேட்டால் இது 100% செயற்கை துன்பத்தை குறிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இயற்கை துன்பம் போக்குவதற்கு அறம் வேண்டுமா என்று கேட்டால் தேவையில்லை. ஏன்? இயற்கை துன்பத்தை ஐந்தறிவு விலங்கினங்களும் பறவைகளும் கூட தான் இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்கிறது. அதற்கு அறம் என்று இருக்கிறதா என்றால் இல்லையே. நாம அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, முதல் 6 வாழ்க்கை தத்துவத்தின் முதல் 6 வந்து விலங்கினத்துக்கும் பொது, மனிதனுக்கும் பொது. ஆனால் அறம் அறநெறிகள் 3 என்பது மனிதனுக்கு மட்டுமே என்று maharishi சொல்லிட்டாங்க. அப்ப இயற்கை துன்பம் என்பது விலங்கினத்துக்கு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அங்கு அறம் செய்து அந்த துன்பத்தை அதை போக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கு அறம் தேவையில்லை. அப்ப அந்த இடத்துல இயற்கை வளத்தை நம்ம என்ன பண்ணலாம், அந்த தேவையின் அடிப்படையில் அதை எடுத்துக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. தேவைக்காக, தேவையை போக்குவதற்காக இந்த உலகில் உள்ள பொருளை எடுத்துக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. ஒரு மனிதன் அவனுக்கு எதுவுமே இல்லை, பசி இருக்கிறது. அந்த பசியை போக்கிக் கொள்வதற்காக ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய 2 கொய்யா பழங்களை பிடுங்கி சாப்பிட்டு விட்டான். இது அறத்துக்கு முரண்பாடானது, ஒழுக்கமற்ற செயல், இது திருடு என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அவன் எதற்காக திருடினான்? பசிக்காக திருடினான். நீங்கள் பழைய ஒரு படம், அந்த படத்தின் பெயர் எனக்கு தெரியவில்லை, பேஸ்புக்ல அடிக்கடி அந்த சீன் வருது. ஒரு பெரிய பண்ணையார், ரங்காராவ் தான் நடிச்சிருப்பாரு. அவர் தோட்டத்துல அப்படி கொடையை பிடிச்சிட்டு அப்படி வந்துகிட்டே இருப்பாரு.
ஒரு தென்னை மரத்து மேல ஒருத்தன் மேல உட்காந்து அந்த தேங்காயை பிடுங்கி அதை இளநிய அங்க மேல குடிச்சுக்கிட்டு இருப்பான். அதை பார்த்துருவார். பார்த்த உடனே கீழே இறங்கி வாப்பாம்பார். கீழே இறங்கி வந்தான். வந்து மன்னிச்சுங்க சாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே குனிஞ்சு நிற்பான். நாம திருடுனதை அவர் பார்த்துட்டாரு அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயந்து நிற்பான். ஏன்பா இப்படி பயந்து நிற்கிறீங்க? வாப்பா சும்மா நெல்லு, இப்ப என்ன எதுக்காக சாப்பிட்டாரு? பசி தாங்க முடியல, அதுக்காக நான் இதை பறிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப என்ன செய்வாரு, அந்த தோட்டத்தினுடைய அந்த கேட்டு சாவி அவன்கிட்ட கொடுத்து, இனிமே பசி எடுக்கிறப்ப நீ வந்து நீ என்ன பண்ணு, நேரா உள்ள வந்து உனக்கு வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லுவார். அவன் அப்படியே மன்னிச்சுக்குங்க ஐயா அப்படின்னு சொல்லுவான். இல்லப்பா, நீ பசிக்காக நீ சாப்பிட, அது திருடே கிடையாது. இனிமேல் உனக்கு பசிக்கிறதுக்கு நீ சாப்பிடணும்னா இங்க சாப்பிட வேணாம் வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டு போய், இனிமேல் பசிச்சுன்னா எங்க வீட்டுல சாப்பிட்டுக்க, என் கூட ஒத்தாசையா இங்க வந்து போய் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அது மாதிரி கொடுப்பார். அப்ப அது நீ திருடு, அது திருடு அல்ல என்று அந்த இடத்தில் அந்த வசனம் வரும். அப்ப பசிக்காக அதை எடுக்கும்போது அது அறத்துக்கு முரணான செயல் என்று சொல்லவே முடியாது, முடியாது. ஆனால் இப்பொழுது மனிதர்கள் அறத்துக்கு முரணான செயல்களை செய்வதெல்லாம் தேவைக்காக செய்கிறார்களா என்றால் தேவையை மீறுவதற்காக செய்கிறார்கள். அங்கதான் பிரச்சனை. சரி, அப்ப இப்ப இந்த இடத்துல எப்பொழுது மனிதன் தேவையை மீறுகிறானோ, மீறும் பொழுது மீறிய இடம் கர்ம வினைன்னு சொல்லிட்டோம். அப்ப அந்த கர்ம வினைன்னு எப்போ சேர்ந்துருதோ அப்ப அவனுக்கு செயற்கை துன்பம் வரும். அப்ப அந்த துன்பம் போக்க வேண்டும் என்று சொன்னால் அறநெறிப்படி வாழ்ந்தே ஆக வேண்டும். அறம் இல்லாமல் முடியாது. அப்ப அந்த அறத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒழுக்கம், கடமை, ஈகைன்னு மூணு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல ஒழுக்கம்ங்கிறது என்னன்னா என்ன, அதாவது தேவையை மீறி யாருக்கும் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவோ தேவையை மீறுவதற்காகவோ யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருப்பது ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது துன்பம் கொடுக்காமல் இருத்தல், அவ்வளவுதானே. அப்ப இந்த இடத்துல ஒருத்தன் பசி அந்த தோட்டத்துல இளநீ எப்படி குடிச்சான் இல்லையா, இதையே இன்னொருத்தன் பசிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத நீங்க சாப்பிட்டா அவனுக்கு துன்பம். இது அப்படி இல்லை, இயற்கையில் இருக்கிறது, இயற்கையில் இருக்கிறது. ஆனால் அது என்னுடைய நிலம் என்று அவன் வைத்திருக்கிறான். ஆமாம், என்னுடைய நிலம் என்னுடைய மரம் என்று அதை வளர்த்து வைத்திருக்கிறான். உன்னுடைய மரம் என்பதற்காக உங்கள் குடும்பம் மட்டும் சாப்பிடுவதற்காகவா வைத்திருக்கிறீர்கள்? இல்லை.
நாங்கள் சாப்பிட்டது போக மீதி விற்பனை செய்வதற்காக வைத்திருக்கிறோம். அப்ப அது சமுதாயத்துக்கு கொடுப்பதற்காகத்தான் வைத்திருக்கிறோம். சமுதாயத்தின் தேவையை போக்குவதற்காகத்தான் வைத்திருக்கிறோம். பிறருடைய துன்பம் தேவையை போக்குவதற்காகத்தான் அதை கொடுக்க போகிறோம். என்ன காசு வாங்கிட்டு கொடுத்தோம், இங்க இவன் அதை எடுத்துக்கொண்டு விட்டான். நீ கொடுப்பதற்கு போல அவன் எடுத்துக்கொண்டு விட்டான். உண்மையான பசினா எடுத்துக்கிட்டான், அவ்வளவுதான். அப்ப அந்த காலத்திலே வந்து இந்த உண்மையான பசியில் இருப்பவர்கள் இவ்வாறு அதை எடுத்துக்கொள்வதை யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். அப்படி இருந்த ஒரு காலம். இப்பொழுதெல்லாம் அதை கூட மனிதர்கள் சுயநலமாக பார்த்து அவர்களுக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய காலமாக மாறிவிட்டது என்பது இந்த சமுதாயம் சீர்கேடாகிவிட்டது என்பதற்கான ஒரு பொருளாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல இப்போ அந்த ஒழுக்கம் என்பது துன்பம் கொடுக்காமல் இருத்தல் என்று ஆகிவிடுகிறது. சரி, ஈகை என்பது துன்பத்தை போக்குதல் என்று ஆகிவிடுது. துன்பத்தை போக்குதல் என்றால் நமக்கு வரவேண்டிய துன்பம் வராமல் நிற்கும். நமக்கு கர்ம வினையாக பதிந்து வரவேண்டிய துன்பம் இருக்கிறது அல்லவா, அது வராமல் தடுப்பதற்காகத்தான் ஈகை. இப்ப இந்த இடத்துல இந்த கடமை என்பதை மேலோட்டமாக இப்பொழுது vethathiri ஆசிரியர்கள் மேலோட்டமாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். இந்த அறநெறிகள் மூன்றுல கடமை என்பதை இப்பொழுது அதிகமாக பேச வேண்டிய காலமாக இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். முன்னாடி காலத்துல இதை அவ்வளவு பேச வேண்டியதில்லை. கடமைன்னா சமுதாயத்திலிருந்து நாம் பெற்றதுக்கு நாம் சமுதாயத்துக்கு ஏதாவது திருப்பி கொடுக்க வேண்டும், இதுதான் கடமை என்று maharishi சொல்லியிருக்காங்க. கடன் பிளஸ் my அப்படின்னு. சமுதாயத்திலிருந்து நாம் எதையெல்லாம் அனுபவிக்கிறோமோ அதற்கு இணையாக நாம் சமுதாயத்துக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும். என்ன கொடுக்க வேண்டும்? உடலின் திறனையோ அறிவின் திறனையோ கொடுக்க வேண்டும். அவ்வளவுதானே, ரெண்டும் நமக்கு இருக்கு. உடலின் திறன் அறிவின் திறன் மூலமாக சமுதாயத்தில் நாம் எதை பெற்றோமோ அதற்கு சமமாக கொடுக்க வேண்டியது கடமை. சரி, இது ஏன் இன்னைக்கு வந்து ரொம்ப அதை பத்தி பேச வேண்டியிருக்கு இந்த சமுதாயத்துல அப்படின்னு கேட்டா, ஒரு காலத்திலே சமுதாயத்திலிருந்து நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள்களினுடைய அளவு மிக குறைவு. கன்சியூமரிசம் வந்து இந்த அளவுக்கு இல்லை. நாம வந்து சமுதாயத்தின் உழைப்பை அனுபவிக்கிறதுங்கிறது எப்படி இருந்திருக்கும், ரொம்ப ரேர். ஒரு வீட்டுல 4 துணியை வச்சு அவங்க அதுலயே வாழ்ந்திருப்பாங்க. இன்னைக்கு 400 துணி வாங்கி பீரோல அடுக்கி வச்சிருக்கோம். அப்ப அந்த 4 துணியில இருக்கக்கூடிய உழைப்பை அனுபவிப்பது என்பது எவ்வளவு, 400 துணியினுடைய உழைப்பை அனுபவிக்கிறது எவ்வளவு?
அது இல்லாம எத்தனை வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோக பொருள்கள், மின்சாரம், வாகனங்கள், அதற்கு வேண்டிய எரிபொருள்கள், இப்படி நாம் இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய அனுபோக பொருள்கள் என்பது நமது தாத்தா காலத்தில் இருப்பதை போல கிட்டத்தட்ட 100 மடங்கு பெருகி இருக்கிறது என்று சொல்லலாம். அவ்வளவு அனுபவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக மாறிவிட்டது. ஆனால் அந்த காலத்தில் சமுதாயத்தினுடைய உழைப்பை அனுபவித்தது மிக குறைவு. ஆனால் இவர்கள் சமுதாயத்துக்கு கொடுத்த உழைப்பு என்பது அதிகம். அப்படி இருந்ததுனாலதான் அவர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். அப்ப இந்த இடத்துல நம்ம அதற்கு ஆப்போசிட்டா மாறிட்டோம். இன்னைக்கு சமுதாயத்தின் உழைப்பை அனுபவிக்கக்கூடியது இன்றைக்கு அதிகம். அதற்கு இணையாக கொடுக்கிறோமா என்றால் இல்லை. சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவின் மூலமாகவோ உடல் திறனின் மூலமாக கொடுக்கக்கூடியது மிக குறைவாக இருக்கிறது. இது டேலி ஆக மாட்டேங்குது. இந்த காலத்தில் அது சமன் செய்யப்படவில்லை என்பதை நாம் உணர முடிகிறது. அப்ப அன்னைக்கும் அதே 8 மணி நேரம் டியூட்டி, இன்னைக்கு அதே 8 மணி நேரம் டியூட்டி. ஆனா அன்னைக்கு அவர் அனுபவிக்கக்கூடிய பொருள்கள் குறைவு, இன்று அனுபவிக்கக்கூடிய பொருள்கள் 100 மடங்கு. அப்ப நீங்க அப்ப எத்தனை மணி நேரம் உழைப்பை எவ்வளவு கொடுத்துருக்கணும்? அப்ப இப்போ இந்த காலத்தில் இப்படி மாறியதனால் அது நம்முள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்ப கர்மவினை தத்துவத்தை மாற்றி யோசித்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்ப என்ன ஆகும்னா, நீங்க சமுதாயத்திலிருந்து பெறக்கூடியது குறைவாக இருந்து கொடுக்கக்கூடியது அதிகமாக இருந்தால், அந்த பெற்றதை விட அதிகமாக நீங்கள் கொடுத்தீர்களே, அது என்ன ஆகும், எந்த கணக்கில் சேரும் என்று சொன்னால், அது ஈகை கணக்கில் ஈகையாக மாற்றப்பட்டு அது என்ன ஆகிவிடும், கர்ம வினை இருப்பதை குறைக்கக்கூடியதாக மாறிவிடும். அது ஈகை கணக்குக்கு சென்றுவிடும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தார்கள். இப்போ நாம் அனுபவிக்கக்கூடிய பொருள்கள் அதிகம், திரும்பி கொடுக்கக்கூடியது குறைவு. அப்ப இப்போ அது சமனாகவில்லை. அப்போ மீதம் அனுபவித்த அந்த அனுபவங்கள் முழுவதும் என்ன ஆகும் என்று கேட்டால், அந்த உழைப்பைத்தானே நாம் அனுபவிக்கிறோம். இது என்ன ஆகும் என்று கேட்டால், இது கர்ம வினையில் லோடாயிரும், அதிகமாகிவிடும், கர்ம வினையை கூட்டக்கூடியதாக மாறிவிடும்.
அப்ப நாம ஆனா எல்லாரும் என்ன சொல்றோம் அப்படிங்கிறோம்னா, அதுக்குதான் நாங்க காசு கொடுத்துட்டோமே, பணம் கொடுத்துட்டோமே அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாமே பணம் கொடுத்து தான் வாங்குறோம். ஆனால் maharishi அப்படி சொல்லவில்லை. நீங்கள் பணம் கொடுத்து 50 ரூபா கொடுத்து அரிசி வாங்குறோம் சொன்னாலும் 50 ரூபாய் கொடுத்து அந்த உழைப்பைத்தான் நீ வாங்கியிருக்கிறாய், நீ அந்த உழைப்பைத்தான் நீ அனுபவம் செய்து கொண்டிருக்கிறாய். இது எதுவும் உழைக்காம வருதா? ஒவ்வொரு ஒரு காசு போட்டு என்ன பொருள் வாங்கினாலும் அது பிறருடைய உழைப்பைத்தான் நாம் வாங்குகிறோம். இன்னைக்கு எந்தெந்த நாட்டிலேயோ உழைக்கக்கூடியதெல்லாமே இங்க வருதுன்னு வச்சுக்கோ. அப்ப எத்தனை இதோட, அதாவது எத்தனை நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை மனிதர்களுடைய உழைப்பை நாம் என்ன பண்ணுறோம்? அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த உழைத்தவர்கள் என்ன அனுபவித்தார்கள்? இதெல்லாம் சிந்திப்பதே கிடையாது, சிந்திப்பதே கிடையாது. இன்னைக்கு நீங்க இப்ப தக்காளி வந்து கிலோ 10 ரூபாய்க்கு சமீபத்தில் இப்ப எல்லாம் விற்கிது, கிலோ 10 ரூபாய்க்கு விற்கிது. அப்ப 10 ரூபாய்க்கு விற்கிதுன்னா அது அங்க ஹோல்சேலுக்கு போய் அங்க போய் அந்த விவசாயி கிட்ட ஒரு கிலோ எவ்வளவுக்கு வாங்கியிருப்பாங்க? ஒரு கிலோ 2 ரூபாய்க்கு வாங்கியிருப்பான். இவன் 10 ரூபாய்க்கு விற்கிறான். ஒரு கிலோ 2 ரூபாய்க்கு கொடுக்குறானே அந்த விவசாயி, அந்த விவசாயி எவ்வளவு உழைத்து இருக்கிறார்? அவனுக்கு போய் சேர்ந்தது 2 ரூபா தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அவனுக்கு நஷ்டம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். நிறைய பேர் அதை தூக்கி கீழே கொட்டிக்கிட்டு இருக்கிறான். விலை கிடைக்கவில்லை என்று கீழே கொட்டி கொண்டிருக்கிறான். அவ்வளவு உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த ஒரு ஊதியத்தை நாம் கொடுத்து விட்டோமா என்று கேட்டால் அந்த கணக்கை நாம் பார்ப்பதே இல்லை, பார்ப்பதே இல்லை. இங்க வாங்குற இடத்துல இருக்கிற இவ்வளவு விலையா இருக்கிறே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு தேங்காய் 30 ரூபாயா இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த விவசாயிக்கு போய் சேருவது 5 ரூபாய் தான் போய் சேருகிறது. அதற்காக அவன் உழைக்கக்கூடிய உழைப்பு எவ்வளவு காலம்? ஒரு செடியை நட்டு அது அந்த தக்காளி செடி வளர்ந்து அது காயாக அதை எடுத்து பறித்து அதை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த வேலை எவ்வளவு வேலை? அதற்கு ஒரு கிலோவுக்கு 2 ரூபான்னு சொன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அப்ப அந்த உழைப்பை தான் நாம் அனுபவிக்கிறோம், அனுபவிக்கிறோம். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் கணக்கு பார்த்தோம்னா அத்தனை உழைப்பு இருக்கிறது. அப்ப இன்றைக்கு நாம என்ன பண்ணிடுறோம்? இன்னைக்கு பணம் சம்பாதிப்பதற்கான கல்வியை கற்றுவிட்டோம், நிறைய பணம் சம்பாதித்து விட்டோம். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் நான் உழைச்சிட்டேன்ல, எவ்வளவு உழைச்சேன்? இன்னைக்கு நீ குறைவான உழைப்பு, அறிவின் நிலையில உழைப்பு, உனக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குறான். அங்க விவசாயி அவ்வளவு உழைப்பை உழைச்சிட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைக்கிறது அவனுக்கு கஷ்டமா இருக்கு. நீ என்ன பண்றோம் இங்க ஒரு நாளைக்கு அப்படியே அப்படி உட்கார்ந்து அப்படி நம்ம அப்படி அறிவுபூர்வமா அப்படி வேலை செய்து விட்டு ஒரு நாளைக்கு 5000, ஒரு நாளைக்கு 10,000 இப்படி சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலை வந்து விட்டது. ஈஸியா சம்பாதிக்கிறாங்க. நான் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப நீ கொடுத்த உழைப்பு எவ்வளவு, நீ பெற்ற பணம் எவ்வளவு? சரி, அந்த பணம் இருக்கிறது, அந்த பணத்தை என்ன செய்கிறாய்? அந்த 1 லட்சத்தை வாங்கி ஈகை கொடுத்துட்டாயா? அந்த 1 லட்சத்தை வைத்துக்கொண்டு அத்தனை பொருள்களையும் வாங்கி நீதான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ கொடுத்தது மிக குறைவு, நீ அனுபவிக்கக்கூடியது அதிகம். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கடமை என்பதில் இப்பொழுது பெரும்பாலானோருடைய கடமை கர்மவினையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. இந்த இடம் ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் கடமை என்பது ஈகையாக மாறியது. இப்பொழுது கடமை என்பதில் கர்ம வினை கூடக்கூடியதாக இருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே நாம நேரடியாக துன்பம் கொடுக்கறது ஒரு கர்ம வினை, இதெல்லாம் இந்த கடமையிலிருந்து ஒரு கர்ம வினை வேற வருது. எல்லாம் ஒட்டுமொத்தமா வரும்பொழுது துன்பம் மிக கொடுமையான துன்பமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டது. அப்ப இப்படி சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப இதை எல்லாத்தையும் போக்குறதுக்கு நாம எவ்வளவு ஈகை செய்கிறது? ஆனால் என்ன பண்றதில்லை, ஈகையே செய்வதில்லை, ஈகையே இப்ப கொடுப்பதில்லை. அந்த மாதிரி மாறிவிட்ட ஒரு காலமாக மாறிவிட்டது. அப்ப இந்த இடத்துல இந்த துன்பம் போக்கும் அறம் என்பது இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்ற அடிப்படையிலே இந்த சிந்தனையை கொடுத்த யமுனாராணி அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.